வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல பொது தமிழ்ல பர்டிகுலரா இந்த ஒரு தலைப்புல 2ல இருந்து 3 கொஸ்டின் கன்ஃபார்மா கேட்பாங்க. அதுலயும் ஒரே ஒரு சாப்டர் 9th புக்ல இருக்குதுங்க. அதை நீங்க படிச்சிட்டீங்கன்னா ஒன்னோ அல்லது 2 கேள்வியோ 100% டைரக்டா கேட்பாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. நான் புது புக்கு பழைய புக்கு எங்கெல்லாம் இருக்குதோ ஒருங்கிணைச்சு உங்களுக்கு ஒரு PDF ready பண்ணிட்டேன் இந்த தலைப்புக்கு. இது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பொது தமிழ் புதிய சிலபஸ்ல Unit 7 எடுத்துக்கிட்டா இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இங்கே பாருங்க, ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழி தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இது வந்து பழைய சிலபஸ்ல இதே தலைப்பு இருந்துச்சு. அதாவது போன குரூப் 2, அதுக்கு முந்தின குரூப் 2, குரூப் 4லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழில் 52 தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பு டைரெக்டாகவே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த, அதாவது பழைய சிலபஸில் கூட ஒன்றோ ரெண்டு கேள்வியோ நேரடியாக கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த எக்ஸாம்லேயும் அப்படி தான் கேட்டுட்டு வராங்க. இந்த சிலபஸ்லையும் எப்படி சொல்கிறேன்னு கேட்டால், 2025 Group 4 எக்ஸாமில் வந்து 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20/7/2025 அன்னைக்கு, அதாவது குரூப் 4க்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அதுவும் இதே சிலபஸ்ல நடந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னா 1, 2, 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஓவராலாக என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்கிறேன். ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதில் முதல் வந்து 2025 Group 4 கொஸ்டின் எடுத்துக்கலாம். அதில் 46வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது 8th new புக்கில் 9வது பேஜ் நம்பரில் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி அப்படின்ற சாப்டர் இருக்கும். நான் அதுக்கு நோட்ஸ் கூட கீழே கொடுத்துருக்கேன், சரியா? அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டுள்ளன. பார்த்தீங்களா? அப்படியே டைரக்டா அந்த லைனை பார்த்து அப்படியே எழுதி கொடுத்துருக்காங்க இந்த கேள்வி. சூப்பர்ல. அதுக்கு அடுத்ததா இன்னொன்று பாருங்களேன், 2025 குரூப் 4லயே 98வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்றை தேர்வு செய்க. அப்போ 4 சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க, இதில் எது தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படிப்போம். முதல் வந்து இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கு மேற்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா 9th new புக்ல திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு இருக்கும் புது புக்கில். அதில் மொதல் பக்கத்துல கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கு பாருங்க, நான் பாஸ்கெட்டே கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கும் மேற்பட்டவை. ஸோ அது கரெக்டாக இருக்குது அந்த லைன் ஃபர்ஸ்ட் கரெக்ட். ரெண்டாவது எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பல கிளை மொழிகள் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அடுத்த பக்கம். சரிங்களா? மொதல் பக்கத்துக்கு அடுத்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருப்பாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த பாருங்க, இது வந்து பாருங்க மொழிகளின் காட்சிச்சாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா சா அகத்தியலிங்கர். இது வந்து அடிக்கடி TNPSCல கேட்பாங்க. அந்த அகத்தியலிங்கரை தூக்கிட்டு மொழிகளின் காட்சிச்சாலை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டாவது சென்டென்ஸும் கரெக்ட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதா திராவிடம் என்ற சொல் முதல் முதலில் குறிப்பிடப்பட்டவர் இராஸ் பாரதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இருக்கு பாருங்க, அடுத்த பக்கத்துல அந்த பக்கத்திலே தான் இருக்கும். நான் காமிக்கிற புக்கில் எங்க இருக்குன்னு. திராவிடம் என்ற சொல் முதல் முதல்ல பயன்படுத்தவர் குமரிலப்பட்டா. ஸோ ஆனால் அங்கே வேற பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறு. அடடா, இதுவும் அடிக்கடி கேட்கத்தான். சரி, மூணாவது தப்பு. நாலாவது பார்த்துருவோம். திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவி நில அடிப்படையில் 3 வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அதே பக்கத்துல இங்க பாருங்க, திராவிட மொழி குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா தென் திராவிட, அப்புறம் நடு திராவிட மொழிகள், அப்புறம் வட திராவிட மொழிகள்னு 3 பிரிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பர்ஃபெக்டா இருக்கு. அப்ப தெளிவா தெரியுது மூணாவது தான் தவறு, சி. சரிங்களா? புக்கில் இருந்து டைரக்டா புது புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. செமல்ல, சூப்பர். அப்போ அழகா படிச்சுட்டா ஈஸியா வாங்கிடலாம். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இது குரூப் 4 2 கேள்வி கேட்டிருந்தாங்க புக்கில். நெக்ஸ்ட் 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 90வது கேள்வி எடுத்து பாருங்க. கண் என்ற அடிச்சொல் தோடா மொழியில் எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தோடா அப்படின்னா கோன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் அப்படியே இங்கே எழுதி வச்சிருக்கேன். கோன்னா தோடா அப்படின்னு 9th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொடுத்துருப்பாங்க. நான் காமிக்கிறேன் திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற சாப்டர்ல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 93வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுக்களில் காணப்படும் மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் தமிழ். இதுவும் அதே திராவிட மொழி குடும்பங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுக்களில் பெரும்பாலானவை தமிழாகவே அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடடா சூப்பருங்க. ஸோ புது புக்லேயே 3 கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா? ரெண்டா மூணா? ரெண்டு தான், ரெண்டு. சரி சரி. அடுத்தது மூணாவதா வந்து பழைய புக்கில் கேட்டிருக்காங்க. கடல் கோலம் கொல்லப்பட்ட பழந்தமிழர்களின் குமரிகண்டம் லொமோரியா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. Option A. இது எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டினா 9th old புக்கில் திராவிட மொழி அப்படின்றதுல ஸோ ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த கேள்வி தான் அப்படியே டைரக்டாக கேட்டு வச்சிருக்கேன். ஸோ 3 கொஸ்டின் ஆயிடுச்சா? ஸோ அப்போ கண்டிப்பாக நமக்கு ஒரு கிளியர் கட்டாக தெரியுது வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமில் இந்த ஒரு யூனிட்ல நமக்கு எத்தனை கேள்வி கேட்கலாம்? 2லேருந்து 3 கேள்விகள் கேட்கலாம். அதுலேயும் திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற சாப்டர்ல புது புக்கு பழைய புக்கு சேர்த்து படிச்சுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 கேள்வியோ கண்டிப்பாக கேட்பாங்கன்னு தெளிவாக தெரியுது. அப்போ நீங்கள் முதல் திராவிட மொழி குடும்பங்கள் படிச்சிடணும். சரிங்களா? சரி, இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டேன், இங்கே பாருங்க. முதல்ல தொன்மை தமிழகம் அப்படின்னு ஓல்டு புக்கில் இருக்கும். அதை அழகாக உங்களுக்கு கொடுத்துட்டேன், புக்கே கட் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் தாராளமாக ஒரு முறை படிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வளர் தமிழ், இது வந்து 6th new புக்கில் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தா சும்மா ஒன் டைம் படிச்சுங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் இருக்கிற முக்கியமான லைன்ஸை கேட்டுட்டுறாங்க. ஸோ அதனால் ஒரு முறை இதை படிச்சுக்கிட்டா போதும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாவரங்களுடைய இளமை பெயர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய யூனிட் 3ல வந்துடுது சிலபஸில். சரிங்களா? ஸோ 2 in 1 offer தான் இது. ஆமாம், கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதை அழகாக படித்து முடிச்சிட்டோன்னே, இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க 6th new புக்கெல்லாம். அதுக்கப்புறம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் 7th புக்கில் இருக்குல்ல, கரெக்டு. அதில் இருக்கிறத அப்படியே பார்த்துங்க. சரிங்களா? இதெல்லாம் இதில் வருது, பட் இதெல்லாம் ரொம்ப கதை மாதிரி தான் இருக்கும். ஒன் டைம் பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் 8th புக்கில் தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இதுலேருந்து தான் இப்போ 2025 Group 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி கூட நான் உங்களை ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன், காமிக்கிறேன். இது ரொம்ப முக்கியம், ஒரு முறை படிச்சுங்க. இருக்கு பாருங்க. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள், இந்த கேள்வி தான் கேட்டிருந்தாங்க. கரெக்டா? ஸோ அதனால் இந்த யூனிட் அப்படியே படிச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வரி வரியாக உங்களுக்கு வந்து குரூப் 2 தரத்தில் கொஸ்டின் எடுத்து தரேன், டெஸ்ட் அடிச்சு பார்க்க. சரிங்களா? இதில் வீரமாமுனிவர் பற்றி கூட வரும், அடிக்கடி கேட்கக்கூடிய யூனிட் இது. ஓகே. அதுக்கப்புறம் சொற்பூங்கா. சொற்பூங்கா ஒரு முறை நீங்கள் படிச்சுங்க, 8th new புக்கில் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் ஓரெழுத்து ஒரு மொழி பற்றியும் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இதான் 9th புக்கில் திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் தான் இங்க பாருங்க, முதல் பக்கம் இதுதான் 2025 Group 4ல ஒரு 4 சென்டென்ஸ் கொடுத்துருந்தாங்க பாருங்க. அதில் முதல் பக்கத்துலையும் ரெண்டாவது பக்கத்துல இருந்துமே கேட்டிருந்தாங்க. நான் அதை அப்படியே ஹைலைட் பண்ணி உங்ககிட்ட கொடுக்குறேன், பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணாவது பக்கத்தில் தான் 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது கோன்னா தொடா அப்படின்னு நம்ம சொன்னல அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பக்கத்தை தள்ளணும்னு இதோ இருக்கு பாருங்க. இந்தியாவில் தொன்மையான கல்வெட்டுக்கள்ல பெரும்பாலானவை தமிழ்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கேள்வியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் செம்மொழி தமிழ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th old புக்கில் இருக்கும். சரிங்களா? அதையும் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இதையும் ஒரு முறை படிச்சுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் திராவிட மொழிகள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். இந்த சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், பழைய புக்கில் இருக்குது. 20/7/2025 அன்னைக்கு நடந்த ஒரு எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை விட நான் ப்ரூஃபாக காமிச்சிருந்தேன். ஸோ ஓல்டு புக்கில் கேட்டு கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீதியெல்லாம் அப்படியே 6th 12th வரைக்கும் என்னென்ன யூனிட்லாம் அதில் கவர் ஆகுதோ அதெல்லாமே நான் புக்கில் இருக்கிறதே கொடுத்துட்டேன். இல்லை எனக்கு இவ்வளோலாம் படிக்க வேணாம் சாமி, ஒன்லைனர் தான் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் ஒன்லைனர் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதை கூட நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? முக்கியமாக இதுக்கு நம்ம ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஆல்ரெடி குரூப் 2ல் போஸ்டிங்கில் இருக்கிற நம்ம ருத்ராபதி சார் தான் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட் அடித்து பார்த்தாவே போதும், இதில் ஃபுல் மார்க்கே வாங்கலாம். ஏன்னா அவர் வந்து டிஎன்பிஎஸ்சி தரத்தை எடுத்து கொஸ்டின் கொடுக்குறாரு. சரிங்களா? சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப் லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போயிடுங்க. நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நம்ம திருக்குறள் ரெடி பண்ணி கொடுத்துட்டா அந்த யூனிட்டே கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம Unit - 7 முடிச்சாச்சு. திருக்குறள் தான் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் 9th book வந்தாச்சு இன்னைக்கு டேட்டுக்கு. அதுக்கப்புறம் Unit 3 கிட்டத்தட்ட நம்ம முடிக்க போகிறோம். கூடிய சீக்கிரம் அந்த பேராகிராஃப் கொஷின்ஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் பொதுத்தமிழ் அழகாக. சரிங்களா? ஸோ அதை நீங்கள் அழகாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே பொது தமிழில் புக்கில் இருந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கலாம். புக்லேயே கேட்கல சார்னா எல்லாருக்கும் தான் கேட்க மாட்டாங்க. எங்களை ஏங்க திட்டுறீங்கோ, அது டிஎன்பிஎஸ்சியை போய் திட்டுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு புக்கில் இப்படி கேட்டால் இப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் எங்கள் தாத்தா படித்த புக்கிலேருந்து கேட்பாருன்னு நான் என்ன கனவுலையா கண்டேன். ஸோ ஆனால் குரூப் 2ல் அப்படி கேட்க மாட்டாங்க, நீங்கள் குழப்பமே தேவையில்லை. குரூப் 2 பொறுத்த வரைக்கும் ப்ளீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம். இதில் நீ அந்த கட் ஆஃபில் வரீங்களான்னு தான் பார்ப்பாங்க. மெயின்ஸில் வாங்கத்தான் மார்க்கை கன்சிடர் பண்ணுவாங்க. மெயின்ஸில் தான் தமிழே இல்லையா, ஜாலி போங்க. ஸோ அதனால் வந்து இப்போ கஷ்டமாக கேட்க மாட்டாங்க. ஸோ ஓவராலாக இதை படித்தாவே கண்டிப்பாக நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வந்துடுவீங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.